தனித்தனியாய் தாகம். இதன் ஆசிரியர் கந்தர்வன். சூரியன் மொட்டை மாடிக்கு இறங்கி வந்து நிற்பது போல் இருக்கிறது. வெயிலின் உக்கிரம். தாறு உருகி சாலை கொலகொலவென்று கிடக்கிறது. காம்பவுண்டிற்குள் நிற்கும் நெட்டிலிங்கம், வாழை, மா, கொய்யா மரங்கள் அக்னியில் குளிக்கின்றன. தோட்டத்தில் இன்று பூத்த பூக்களை தொட்டால் சுடுமோ என்னமோ. 10 மணிக்கு கரண்ட் போய்விட்டது. ஹாலில் தாத்தாவின் ஓரத்து அறையில் இந்த படிப்பாதையில் காலனி முழுதும் ஃபேன் சத்தம் நின்றுவிட்டது. தாத்தா கோபத்தோடு சர்க்காரை திட்டிக்கொண்டே கட்டிலை விட்டெழுந்து ஈசி சேரோடு மாமரத்தடுக்கு நகர்கிறார். இனி 3 மணிக்கு தான் கரண்ட் வரும். அதுவரை எப்படி உயிரோடு இருப்பது என்று வீட்டில் எல்லோருக்கும் தினம் அச்சம் வந்து விடுகிறது. கேஸ் அடுப்பில் இந்த வெயிலுக்கு இதமாக எதையும் செய்து சாப்பிட முடியாது. சமையற்காரன், வேலைக்காரன், வீட்டிற்கு போட்ட ஆபீஸ் பியூன் யாராலும் 3 மணி வரை ஒரு புரோஜனமும் இல்லை. ஃப்ரிட்ஜில் எரிந்து கொண்டிருந்த சிவப்பு விளக்கும் பொசுக்கென்று அணைந்துவிட்டது. கல்லூரி விடுமுறையில் கதை புத்தகமும் கையுமா இந்த படிப்பறையில் உட்கார்ந்தால் கண்காட்சிக்கு மேல் கண்காட்சி. விடுமுறையில் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதென்று அம்மா கராராய் உத்தரவு போட்டுவிட்டாள். இந்த காலனிக்குள்ளேதான் இவன் சிநேகிதர்கள் ரகு, குமாரு, பரத், பெஞ்சமின் எல்லோரும் இருக்கிறார்கள். ரகு ஜட்ஜ் மகன், குமார் கான்ட்ராக்டர் மகன், பரத் டாக்டர் மகன், பெஞ்சமின் வக்கீல் மகன். ஆனால் யார் வீட்டிற்கும் போகக்கூடாது, எல்லோரையும் பொறுக்கிகள் என்கிறாள் அம்மா. இப்போதைக்கு இந்த ஜன்னல் தான் உலகம். இந்த அறைக்கு 2 ஜன்னல்கள். இந்த ஜன்னல் வழியாக இத்தனை இத்தனையாய் காற்று வருகிறது. கோடையை கருதி 20 ஜன்னல்களாவது வைத்திருக்கலாம். அம்மா ஹாலில் இறைந்து கத்தி கொண்டிருக்கிறாள். ஒரு டஜன் முட்டை வாங்கி வர சொன்னாலாம். வேலைக்காரன் அரை டஜன் தான் வாங்கி வந்தானா. கொஞ்சம் ஓய்ந்தது போல் இருந்தது. மறுபடி சமையற்காரனை காய்ச்சி கொண்டிருந்தாள். உருளைக்கிழங்க பெரிது பெரிதா நறுக்குகிறானா. ஃபேன் நின்றதும் அம்மாவிற்கு ஒரு வேலையும் ஓடாது. சோஃபாவில் உட்கார்ந்து நெட்டிங் போட முடியவில்லை. சின்ன கை விசிறியால் வீசிக்கொள்கிறார். அம்மாவின் பெரிய உடலின் மேல் சின்ன குழந்தை வாயால் ஊதுவது போல் காற்று விழுகிறது.
கை வலிக்க துவங்கினால் அம்மா வேலைக்காரனையோ சமையல்காரனையோ வைய துவங்கி விடுவாள். ஜன்னல் வழியாக அனல் வந்து விழுகிறது. மைதானம் தாண்டி கானல் அலைகள் நெளிந்தோடுகின்றன. நெடுஞ்சாலையில் ஒற்றையாய் கீற்று கொட்டகையோடு டீ கடை நிற்கிறது. இந்த காலனி பங்களாக்களின் சுகமான நிறங்களுக்கும் அந்த டீ கடை நிறத்திற்கும் சம்பந்தமே இல்லை. டீ கடையில் எல்லாமே மங்கிய நிறங்கள். கூரை, ட்ரம்மு, பலகாரத்தட்டு, டம்ளார்கள் எல்லாமே அழுக்கு பிடித்து கிடக்கிறது. இரவு முழுக்க டீ கடை விளக்கு எரியும். பரீட்சைக்காக விழித்து படித்து கொண்டிருக்கையில் கூட காலார நெடுஞ்சாலை வரை நடந்து போய் ஒரு டீ கடையில் ஒரு டீ குடிக்க விடமாட்டாள் அம்மா. ஃப்ளாஸ்கில் காஃபியை போட்டு வைத்து விடுவாள். நெடுஞ்சாலையில் போகிற வருகிற வாகனங்களை நம்பிதான் இந்த டீ கடை நிற்கிறது. டீ கடை வாசலில் பழைய ட்ரம்மில் கலங்களாய் கிணற்று தண்ணீர் இருக்கும். கை கழுவவும் அந்த தண்ணீர் தான், குடிக்கவும் அந்த தண்ணீர் தான், டீ போடவும் அந்த தண்ணீர் தான். காலனிவாசிகள் விரலால் தொட முடியாத பலகாரங்கள் ஈ மொய்த்து தட்டுகளில் இருக்கும். எல்லாம் மைதாமா, கடலைமா, மட்டை எண்ணெய் பலகாரங்கள். பால் வரத்து தாமதமானாலும் பசி வந்து வீட்டில் செய்து தர ஆள் இல்லாமல் இருந்தாலும் கூட யாருக்கும் அந்த டீ கடை ஞாபகத்துக்கு வராது. சத்தம் போடாமல் நிற்கும் பிச்சைக்காரனை போல் இந்த காலனிக்கு அந்த டீ கடை. சமையல் அறைக்கு போய் 2 தடவை தண்ணீர் குடித்தாகிவிட்டது. ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணீர் குடிக்க இவனுக்கு ஆசை. இந்த வெயிலுக்கு குளிர் நீர் ஜலதோஷம் கொடுக்கும், தொண்டை கட்டும். அம்மா ஒரு முறை படிப்பறைக்குள் வந்தாள். ஜன்னல் வழியாக சாலையில் எதையோ தேடிவிட்டு போனாள். வாகனங்களில் சில டீக்கடை வாசலில் நிற்கின்றன. சிலர் ட்ரம்மிலிருந்து அந்த கலங்கல் தண்ணீரை அள்ளி அள்ளி குடிக்கிறார்கள். சில பேர் குடித்துவிட்டு காரி துப்புகிறார்கள். புழு எதுவும் கிடந்ததோ என்னவோ. சில டிரைவர்கள், கண்டக்டர்கள் டீ கிளாஸ்களுடன் நிற்கின்றார்கள். எந்த காலத்தில் என்ன செய்வது என்ற பிரக்ஞை இல்லை. உடம்புக்கு மேலேயும் உள்ளேயும் அனலை அப்பிக்கொண்டு அனலை விழுங்குகிறார்கள். அம்மாவின் சத்தம் மறுபடி சமையல் அறையிலிருந்து கேட்கிறது. பீரோவை தொட்டா சுடுகிறது சரி, இந்த எலுமிச்சப்பழம் கூட சுடுதே ராமா, பிடியாதே, இப்ப சர்பத்து வேணாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல இளநீர்காரன் வந்துடுவான்.
அம்மா இளநீரை அமிர்தம் என்பாள். அமிர்தத்தையும் கடைந்தால் என்ன வரும் என்று புராணங்கள் சொல்லவில்லையாம். அமிர்தத்தை கடைந்து கடைந்து ஒரு பொருள் செய்தா அது வெண்பருப்புள்ள தேங்காயாம். அருங்கோடையில் ஒரு நாளில் வெளியாகிற அவ்வளவு வேர்வையும் ஒரு இளநீர் ஈடு செய்து விடுமாம். அம்மா இளநீரை பற்றி இன்னும் என்னென்னவோ சொல்லுவாள். விஞ்ஞானம் இளநீருக்கு ஈடாக இன்னும் ஒரு குளிர்பானத்தை தயாரிக்கவில்லை என்று அப்பா சொல்வார். இளநீர் வண்டி வருகிற நேரம் தாண்டி கொண்டிருக்கிறது. தினமும் 11 மணி அடிக்கும்போது அந்த கிழவனின் இரட்டை மாட்டு வண்டி இந்த பங்களா வாசலில் நிற்கும். எதிரில் உள்ள வாகை மரத்தடியில் மாடுகளை அவிழ்ப்பான். பங்களாக்களிலிருந்து வேலைக்காரர்கள் அழகழகான பாத்திரங்களோடு பின்னால் வர பங்களாய் பெண்மணிகள் ஆரோக்கியமாக நடந்து முன்னால் வருவார்கள். அந்த கிழவன் வடக்கே வெகு தூரத்தில் ஒரு செம்மண் தோப்பிலிருந்து தினமும் வண்டி நிறைய இளநீரை கொண்டு வருகிறான். ஒரு அமிர்த கடலை அவன் அனாயசமாக வண்டியில் ஏற்றி வந்து காலனிவாசிகளின் தொண்டைகளில் இறக்குகிறான். அம்மாவின் சத்தம் மறுபடி ஹாலிலிருந்து வெக்கையில் அடிபட்டு பறவையின் ஆதுர குரலாய் ஒலிக்கிறது. ராமா, இளநீர்காரனை என்னடா இன்னும் காணோம், போய் வெளியே நின்று பாரு வரானான்னு. அம்மாவின் நாக்கிற்கு பழச்சாறு சர்பத்து எல்லாமே இப்போதைக்கு சாக்கடை. அவளுக்கு அமிர்தம் வேண்டும். மணி 11:30 ஆகிறது. வெயில் பேர் இரைச்சலோடு பூமியை விழுங்க பார்க்கிறது. அனல் தெறிக்கும் நெடுஞ்சாலையில் வாகனங்கள் வெயிலை பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும் என்ற வெறியாய் ஆளாய் பறக்கின்றன. நெடுஞ்சாலையில் டீக்கடைக்கு அப்பால் வெகு தொலைவில் ஒரு புள்ளி ஆடுகிறது. வர வர பெரிதாகிறது. இளநீர் வண்டிதான். மாடுகளும் வண்டியும் அந்த நரைத்த கிழவனும் தெரிகிறார்கள். வாசலிலிருந்து ராமன் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சொல்கிறான், மா, இளநீர் வண்டிக்காரன் வந்துவிட்டான். வண்டியை வெகு வேகமாக ஓட்டி வந்திருக்கிறான் கிழவன். தினமும் வரும்போது டீக்கடை அருகில் நின்றுவிட்டுதான் வண்டி வரும். இன்று அங்கே கூட நிற்கவில்லை. மாட்டு வாலை முறுக்கி சாட்டையில் அடித்து 4 கால் பாய்ச்சலில் வண்டியை ஓட்டி வரும்போது இவன் கம்பியை ஒட்டி நின்று கவனித்தான். வண்டி நிறைய இளநீர் காய்கள், மேலே பச் பச்சென்று 2 தென்னை ஓலைகள், காய்களின் மேல் குப்புற விழுந்து கைகால் பரப்பி வெயில் படாமல் போர்த்தி கிடக்கின்றன.
ஓலைகளும் காய்களும் பச்சைதான், வேறு வேறு பச்சைகள். இந்த வண்டி குலை குலையாய் காய்கள், எண்ணெய் பூசியது போல தகதகக்கும் பசிய ஓலைகள், வெளிரென்று வெயிலில் சின்ன ஒயாசிஸ். இந்த காலனிக்காரர்களுக்கு எல்லாம் நேரப்படி நடக்க வேண்டும். இன்று காலதாமதமாகிவிட்டது. 11 மணிக்கு ஆபீஸ் பியூனிடம் தூக்கில் இளநீரும் வழுக்கை தேங்காயும் போட்டு அம்மா கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டும். மணி 11:10க்கெல்லாம் அது ஆபீஸ் போய் சேர்ந்திருக்க வேண்டும். தாத்தா 10 மணியிலிருந்து இளநீரை நினைத்து கொண்டே மாமரத்தடியில் ஈசி சேரில் ஆடிக்கொண்டிருக்கிறார். தாமதமாய் வந்ததில் கிழவனுக்கும் பதட்டம், கூச்சம். வண்டியை நிறுத்தி மாடுகளை அவிழ்த்து கட்டினான். உடம்பெல்லாம் வேர்த்து ஆறாய் ஓடியது. சட்டையில்லாத உடம்பு வெகு நேரத்திற்கு பின் இப்பொழுதுதான் மரநிழலை பார்க்கிறது. தலையில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து பரபரவென்று முகத்தை கன்னத்து தோல் பீத்து போகும்படி துடைத்தான். வண்டிக்கு பின்னால் போய் தென்னை ஓலைகளை தூக்கி மரத்தடியில் போட்டான். மேலாற் போலிருந்த இளநீர்காய் ஒன்றின் மீது கொத்தி வைத்திருந்த அரிவாளை எடுத்தான். அரிவாளின் மற்ற பகுதி இரும்பாலும் வெட்டும் நுனி வெள்ளியாலும் செய்தது போல பளபளவென்றிருந்தது. பெண்களும் வேலைக்காரர்களும் ஒரு சின்ன முற்றுகை நடத்தி கொண்டிருந்தனர். அவசரம் பலர் முகங்களில் இருந்தது. காலதாமதம் எல்லா குற்றங்களை விட கொடியது இந்த காலனியில். இந்த வீட்டிற்கு முன் வண்டி நிற்பதால் அம்மாதான் எப்பொழுதும் முதலில் வாங்குவாள். ராமன் பாத்திரத்தோடு அம்மா பின்னால் ஒரு பூனைக்குட்டி போல நின்றான். கிழவன் வண்டி மேலேறி இளநீர் குலைகளை அள்ளி கீழே கிடந்த ஓலைகளின் மீது போட்டான். அம்மா குலைகளின் மீது நோட்டம் விட்டு ஒரு குலையை தேர்ந்தெடுத்து விரலால் சுட்டி காட்டினாள். கிழவன் பந்தை தூக்குவது போல முதற்காயை எடுத்து இடது கையில் தாங்கி அரிவாளை வீசினான். அரிவாள் நுனி பச்சை இளநீர்காய் மேல் வெண்ணெயில் விழுவது போல சிரமமில்லாமல் விழுந்தது. 3 வீச்சுகளில் காயின் வாய் வந்துவிடுகிறது. பளிர் வெள்ளையில் மல்லாந்து துண்டு பத்தைகள் தரையில் விழுந்தன. 6 காய்களை வெட்டிய பின் அம்மா ரூபாய் நோட்டை நீட்டினாள். கிழவன் அரிவாளை காயில் கொத்திவிட்டு மடியை அவிழ்த்து வேஷ்டி நுனியில் பை செய்து சொருகிக் கொண்டு ரூபா நோட்டை வாங்கி அதில் போட்டான். மீதியை அப்புறம் வாங்கிக் கொள்வதாக சொல்லி அம்மா புறப்பட்டாள். ராமன் பாத்திரத்தை 2 கைகளாலும் பிடித்து கொண்டு அம்மா பின்னால் நடந்தான். மெதுமெதுவென்று வழுக்கையும் இளநீருமாய் பாத்திரம் ராமனின் கைகளில் அலைந்தது. அடுத்த பங்களா அம்மாள் குலைகளை தள்ளி தள்ளி பார்த்து ஒரு குலையை காட்டினாள். கிழவன் காய்களை அறியத் துவங்கினான்.
வேர்வை தலையிலிருந்து காதோரம் வந்து நெஞ்சு வயிறெல்லாம் தாண்டி வேஷ்டி நுனிப்பையில் உள்ள ரூபாய் நோட்டுகளை நனைத்தது. காய் மீதோ பாத்திரத்திலோ வேர்வை தெறித்துவிடாமல் இருக்க கிழவன் ஜாக்கிரதையாக கை நீளும் வரை உள்ள தூரத்தில் வைத்தே காய்களை வெட்டினான். ராமன் ஒரு பளிங்கு கிண்ணத்தில் தோசை போன்ற இளம் தேங்காயை கிளாஸில் இளநீரும் கொண்டு வந்தான். இந்த இளநீரின் ருசி, தேங்காயின் மிருது ஓவென்ற வெயிலை மெல்ல தள்ளிவிடுகிறது. வாசலில் அடுத்த பெண் வந்தபோது கிழவன் அரிவாளை ஒரு காயில் கொத்தி வைத்துவிட்டு துண்டை எடுத்து தலை முதல் வயிறு வரை தோல் பிய்த்து போகும்படி அழுத்தி துடைத்தான். வரிசையாய் ஒவ்வொருவரும் குலைகளை காண்பிப்பதும் வெட்டி தள்ளுவதுமாய் வெகுநேரம் ஆகிவிட்டது. கிழவன் இதுவரை 10 தடவைக்கு மேல் துண்டால் வேர்வையை துடைத்திருப்பான். அவனுக்கு நாக்கு வறண்டு வந்தது. காய்ந்த உதட்டை தடவிக்கொண்டான். எதிரிலும் பக்கங்களிலுமிருந்தும் பங்களாக்களை பார்த்தான். உச்சி வெயிலில் பங்களாக்கள் கண்ணை குத்தும் பிரகாசத்தோடும் பளபளப்போடும் ஜொலித்தன. பயமும் பிரமிப்புமாய் கிழவன் பார்வையை தாழ்த்தி கொண்டான். ஒவ்வொருவராய் வந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் கிழவன் உட்காரவில்லை. கால்கள் சில சமயம் பிடிப்பற்று ஆடின. மறுபடி மறுபடி வறண்ட நாக்கில் வேர்வை ருசிப்பட்டு முகம் சுளித்தான். அம்மா அரை மணி அரை மணி இடைவெளி விட்டு இளநீர் அருந்தினாள். மெல்லிய தேங்காய் தின்றாள். தாத்தா 2 முறை மாமரத்தடியிலிருந்து வந்து இளநீரை கேட்டு வாங்கி குடித்தார். ஆபீஸ் பியூன் தூக்கில் இளநீரை வாங்கி கொண்டு அப்பொழுதே பறந்து போய்விட்டான். பாத்திரத்தில் கொஞ்சம்தான் இளநீர் இருந்தது போலும். அம்மா ராமனை கூப்பிட்டாள். ராமா, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா, இன்னும் 2 காய் வெட்ட சொல்லலாம். ராமன் பாத்திரத்தோடு பின்னால் வர அம்மா வெயிலில் வாடிவாசலுக்கு வந்தாள். கிழவனை காணோம். வண்டியிலையும் கீழே கிடந்த ஓலை மேலும் குலை குலையாய் காய்கள் பச் பச்சென்று கிடந்தன. அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துவிட்டு அம்மா டீக்கடை பக்கம் பார்த்தாள். கிழவன் டீக்கடை ட்ரம்மிலிருந்து கலங்கல் தண்ணீர் ஒரு சொம்பு நிறைய அள்ளி மடமடவென்று குடித்துவிட்டு ஓடி வந்து கொண்டிருந்தான். முற்றும்.